Simbu நடிப்பில் உருவாகியுள்ள அரசன் படத்தின் பிரமோ வீடியோ வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. இதில் சிம்பு ரவுடியாக நடித்துள்ளார். பிரமோ வெளியான உடனே அந்த ரவுடி யார் என பலரும் ஆர்வமுடன் தேடி வருகின்றனர். இதில் அடிபடும் ஒரு ரவுடியின் பெயர் என்ன? உண்மை கதையா அரசன்? மயிலாப்பூர் சிவகுமார். இந்த பெயரை கேட்டாலே ஒரு நடுக்கம் ஏற்படும். அந்த அளவுக்கு பல கேசுகளை வாங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் தோட்டம் சேகர் என்ற ரவுடி கொல்லப்பட்டார். அவரது கொலைக்கு பழிக்கு பழி வாங்க அவரது மகன்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக காத்திருந்து மயிலாப்பூர் சிவகுமார் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொல்லப்பட்டார். அவரது உடலில் நாற்பத்தைந்து வெட்டுகள் இருந்ததாம். பொதுவாக கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் சில வெட்டுகளில் எதிரிகள் கொன்று விடுவார்கள். ஆனால் இவரை கொடூரமாக பழி உணர்வுடன் துடிக்க துடிக்க ஆத்திரம் தீர வெட்டி உள்ளனர். மயிலாப்பூரைச் சேர்ந்த சிவகுமார் ஒரு ஏ பிளஸ் ரவுடி. அவர் மீது கொலை, கடத்தல், கொலை முயற்சி என நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தன. அவர் கொலை செய்யப்படும் சில மாதங்களுக்கு முன்புதான் பெண் ஒருவரை உயிருடன் எரித்து கொலை செய்ய முயன்ற வழக்கில் சிறைக்கு சென்று வெளியில் வந்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவரை அசோக் நகரில் வைத்து பத்து பேர் கொண்ட கும்பல் சுத்து போட்டது. அவரை கண்டந்துண்டமாக வெட்டி போட்டது. போலீஸ் விசாரணையில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து தோட்டம் சேகர் கொலைக்காக இவர் பழிவாங்கப்பட்டது தெரிய வந்தது. பலமுறை தோட்டம் சேகர் மனைவியும் மகனும் இவரை கொலை செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் அதிலெல்லாம் எஸ்கேப் ஆனவர் கடைசியாக கொல்லப்பட்டார். பல கொடூர கொலைகளை செய்த இவரின் கதைதான் அரசன் என்றும் சிம்பு இவரது ரோலில் நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதோடு வடசென்னை ராஜன் வகையரா கதைதான் அரசன் என்றும் கூறப்படுகிறது. எது எப்படியோ சிம்பு நடிக்கும் ரோல் உண்மையில் மயிலாப்பூர் சிவகுமார் கதையா? படம் வெளியானால் தெரிந்துவிடும்.